நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. எழுப்புதலுடைய இன்னொரு அர்த்தம் உயிர்ப்பிக்கப்படுகிறது, உயிரடைகிறதுங்கிறத முதல் நாள்லயே பார்த்தோம். அந்தபடியாக உயிர்ப்பித்து எழுப்பப்படுகிற ஒரு காரியத்தை குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் பதினான்கு. Ezekiel chapter thirty seven verse fourteen. என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இந்த பகுதி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒன்று. ஆண்டவராகிய கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசிய ஆவிக்குள்ளாக பண்ணி எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குக்கு கூட்டிட்டு போறாரு. அப்படியாக கூட்டிட்டு போயிட்டு இந்த எலும்புகள் உயிரடையுமான்னு சொல்லி அவரை கேட்கிறாரு. அதற்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசி தேவரீர் அதை அறிவீர்னு சொல்றாரு. அதற்கு தேவன் அவரை நோக்கி அந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்க சொல்றாரு. அந்தபடியாக அந்த உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்க பண்ணுவேன்னு சொல்றாரு. முக்கியமா இந்த அதிகாரத்துடைய ஐந்தாவது வசனத்துல கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள்னு சொல்ல சொல்றாரு. மேலும் அதற்கு அடுத்தபடியா இருக்கிற வசனத்துல, நான் உங்க மேல நரம்புகளை சேர்த்து மாம்சத்தை உண்டாக்கி தோலுனால மூடி ஆவிய கட்டளையிடுவேன், நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர்னு அறிந்து கொள்வீங்கன்னு தீர்க்க தரிசனம் உரைக்க சொல்றாரு. அப்படியாக கர்த்தருடைய கட்டளையின்படியே எசேக்கியேலும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாரு. அப்படியாக உரைத்த பிற்பாடு அந்த உலர்ந்த எலும்புகள் மேல நரம்பும் மாம்சமும் உண்டாகி தோலுனால மூடப்படுது. ஆனா ஆவி இல்லாம இருக்கு. அப்படியாக ஆவி இல்லாம இருந்த அந்த எலும்புகளை நாலு திசைகள்ல இருந்தும் காற்றை வரவழைத்து அதன் மேல ஊத சொல்றாரு. அப்படியாக ஊதும் போது அது உயிரடைகிறதாக இருக்கு. அந்தபடி ஆவி அதற்குள்ள பிரவேசிச்சு அது உயிர்ப்பிக்கப்பட்டு மகா பெரிய சேனையாக எழும்புது. இந்தப்படியான ஒரு தரிசனத்தை ஆண்டவர் எதற்கு ஒப்புமையா சொல்றாரு? அதை இந்த அதிகாரத்துடைய பதினொன்றாவது வசனத்துல பார்க்கும்போது, அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். இந்தப்படியாக இஸ்ரவேல் ஜனமே இந்த உலர்ந்த எலும்புகளாக இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய கூக்குரலை கேட்டு மறுபடியுமாக தேவன் அவர்களை உயிரடைய பண்ணி மகா பெரிய சேனையாக எழுப்புறாரு. இப்படியான ஒரு எழுப்புதலை தேவனால மாத்திரம் உண்டு பண்ண முடியும் இல்லையா? அவர் தாமே சர்வ வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசிகள் மூலமா எத்தனையோ வார்த்தைகள்னாலும் எச்சரித்தாலும் அவரை விட்டு மறுபடியும் மறுபடியும் வழிவிலகி போகிற ஜனங்களை அவர் எவ்வளவு மன உருக்கத்துடனும் இரக்கத்துடனும் திரும்ப திரும்ப கூட்டி சேர்த்து கொண்டே இருக்கிறாரு. அப்படியா இருக்கிற ஜனங்கள் இந்த முறை சிறையிருப்புல நாங்க உலர்ந்து போனவர்களா இருக்கிறோம், அறுப்புண்டு போயிருக்கிறோம்னு சொல்லும் போது அவர்களை மறுபடியுமாக உயிரடைய பண்ணுவேன்னு தேவன் இங்க வாக்குரைக்கிறார் இல்லையா? இந்த இஸ்ரவேல் ஜனமானது தேவனை விட்டு வழி விலகி தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைய கெடுத்துக் கொள்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஜீவ தண்ணீரா இருக்கிற ஆவியானவரை விட்டு அகன்று போய் உலர்ந்து போன நிலைமையில காணப்படுகிறாங்க. அதனாலேயே இந்த உலர்ந்த எலும்புகளை ஆண்டவர் தரிசனமாக காண்பிக்கிறாரு. அப்படியாக உலர்ந்து போன அவர்களை மறுபடியுமாக ஆவிய பிரவேசிக்க பண்ணி ஜீவ தண்ணீரை கொடுத்து அவர்களை உயிரடைய பண்றாரு. அந்தபடியாக அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைய மறுபடியுமாக புதுப்பித்து கட்டி எழுப்புகிறாரு. அநேக முறை ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து வழி விலகி போன இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மறுபடியும் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறார் இல்லையா? இப்படியான ஒரு தேவன் யாருக்கு உண்டாயிருக்க முடியும்? அந்தபடியான தேவனையே நாமும் உடையவர்களாக இருக்கிறோம். பூர்வ நாட்கள்ல அந்த இஸ்ரவேலர்கள் அப்படி பண்ணாங்கன்னா, இந்த நாட்கள்ல தேவன் நமக்குள்ளார பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு. அவர் ஜீவ தண்ணீரா நமக்குள்ளார வாசம் பண்ணுகிறாரு. அவரை ஜீவ தண்ணீரின் ஊற்றாக மாற்றுகிறோமா, இல்ல அவரை விட்டு அகன்று போய் நாமும் இந்த உலர்ந்த எலும்புகளை போல காணப்படுகிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நாமும் அநேக முறை தேவனை விட்டு வழி விலகி போய் இந்த உலகத்தின் காரியத்திற்குள்ளார சிக்கி கொண்டிருக்கிறோம். அப்படியாக ஆண்டவரை விட்டு வழி விலகி போய் ஆவிக்குரிய வாழ்க்கையில உலர்ந்து போன நிலைமையில காணப்படுறோம். ஆனா ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் நம் மீது இரக்கம் கொண்டு நமக்கு ஜீவ தண்ணீரை அருளி செய்கிறவரா இருக்கிறாரு. அந்த ஜீவ தண்ணீர் மேல நாம தாகம் உள்ளவர்களாக இருக்கணும் இல்லையா? அப்படியாக இருக்கும் போதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நிலையா இருக்கும். இப்படி இந்த நாட்கள்லயும் அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவிதம் உலர்ந்து போய் காணப்படுது. ஆனா மறுபடியுமாக அவர்களை தேவன் உயிர்ப்பிக்க விரும்புகிறாரு. அவங்க எழுப்புதல் அடையணும்னு எதிர்பார்க்கிறாரு. அதற்கு நாம நம்முடைய ஆவிக்குரிய கண்களையும் செவிகளையும் திறந்து தேவனை நோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும். நம்முடைய தேவன் யாரு? குருடரை அவர்களை அறியாத வழியில நடத்தி அவர்கள் தெரியாத பாதைகள்ல அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய இருளை வெளிச்சமாக்குறவரும் கோன்ல செவ்வையாக்குறவருமா இருக்கிறாரு. அந்தபடியா ஆவிக்குரிய விதத்துல குருடர்களாகவும் வழி அறியாதவர்களாகவும் நாம காணப்படுறோம். நம்மை தேவன் பார்வையடையப்படி செய்யணும்னு இருக்கிறாரு. அப்படியாக அவர் நம்மை உயிர்ப்பிக்க சித்தம் கொண்டிருக்கும் போது நம்மை நாம அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டாமா? அப்போதானே நம்முடைய உலர்ந்த நிலைமை மாறி தேவனுடைய செட்டில் நிழல் கீழே பாதுகாக்கப்படுவோம். தேவனுடைய ஆவியை பெற்று உயிரடைந்தவர்களாக காணப்படுவோம். அப்படியாக நாம இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த பகுதிகளும் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு உலர்ந்து போயிருக்கிற நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதம் உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்புதலடைய அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு நீங்க தரிசனத்துல காண்பித்த உலர்ந்த எலும்புகளை போல எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவிதம் இருக்குங்கிறத எங்களுக்கு தெளிவாக உணர்த்திருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் உலர்ந்து போய் காணப்படுகிற எங்களுடைய ஆவிக்குரிய நிலைய தேவரீர் உம்முடைய ஜீவ தண்ணீரை ஊற்றி உயிரடைய பண்ணுங்க தகப்பனே. ஆம் தகப்பனே, நீங்க உம்முடைய ஆவிய பிரவேசிக்க பண்ணும் போது நாங்க உயிரடைபவர்களாக இருப்போமே தகப்பனே. அப்படியாக உம்முடைய மக்கள் எழுப்புதலடைய தேவரீர் மறுபடியும் மறுபடியும் கிருபை பாட்டுகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த மாபெரும் தயவை நாங்க அசட்டை பண்ணாதவர்களாக எங்களை முழுவதுமாய் உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர்தாமே எங்களுக்குள்ளார ஜீவ தண்ணீரை ஊற்றாக மாற்றணும் தகப்பனே. அப்படியாய் நீங்க மாற்றப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.